இருநூற்றி முப்பத்தி நாலுன்னு பொய்யா மோசடியா செய்தியை கொடுத்தாங்க. நான் சொல்றது தவறுன்னா உங்க வெப்சைட்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அன்னதானம் நடந்ததை அப்லோட் பண்ணுங்க. தொண்டர்களும் எடப்பாடி கூட்டத்துக்கு போறாங்கன்னு தான் ஐபியும் இவருக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஆயிரம் கொள்கை விளக்க கூட்டம்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்னாரா இல்லையா? நடுநிலையாளர்களே, அரசியல் விமர்சகர்களே, பிரியன்களே, சவுக்கு சங்கர்களே, ரங்கராஜ் பாண்டேக்களே சொன்னாங்களா இல்லையா? எத்தனை கூட்டம் நடந்திருக்கு சொல்லுங்க. ஜெயலலிதா பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்க குரு பூஜையை காலி பண்ண பார்த்தாங்க. அதுல தப்பாகி அடிப்பட்ட நீங்க தங்க கவசம் கொடுத்திருக்கீங்க. எங்க ஐயா சித்தரு, சித்தருக்கு எதுக்கு தங்க கவசம்னு ஜெயலலிதாவை அடிக்கிறாரு. தனிச்சு போட்டிட்டு இருக்கக்கூடிய சுத்த வீரன் seeman ஜெயலலிதாவை அடிக்கிறார் அந்த இடத்துல. விக்கிரவாண்டில ஈரோடும் கிழக்குல நிற்க முடியாத கோழை நாய்கள் மாதிரி ஓடுன விஜய் பேரம் பேசுறதுக்கு ஒரு பம்மாத்து பேட்டிய இவரை வச்சு விடுறாப்புல. அந்த பேட்டியை கொடுத்த நிர்மல்குமாருக்கே தனிச்சு நிற்க விருப்பம் கிடையாது, ஆதவ அர்ஜுனாவுக்கு கிடையாது, புசி ஆனந்துக்கு கிடையாது, தாகிராவுக்கு கிடையாது, வெங்கட்ராமனுக்கு கிடையாது, யாருக்கும் கிடையாதுங்க. ஜான் ஆரோக்கியசாமியோட பொய்யான போல் உரையற உரைய நீங்க உணரணும். நம்ம கிட்ட கோடிகளை வாங்கிட்டு தான் நமக்கு ஜாலரா அடிக்காங்கிறத உணரணும். விஜய் ப்ரோ, கோடிகளை உங்க கையில வாங்கின கோடிகளை வாங்கிக்கிட்டு தான் உங்களை கல்ட்டு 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 கழட்டி விடுறக்கூடிய வேலையை பாக்குறாங்கன்னு உணரணும். உங்களை நம்பி வெற்றி கட்டி பேசுறவன் எல்லாம் விஜய் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வர முடியாதுங்கிறது நூற்றுக்கு நூறு ரவீந்திர துரைசாமி சொன்னது கரெக்ட் தான். நாளைக்கு சொல்லி நீங்க எல்லாம் முகத்துல கரிப்பூசப்பட்டு நிற்பீங்க. இப்ப வந்து ஒரு சாகச அரசியலை பண்றாங்க. seeman பண்றது சத்திய அரசியல். வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இந்த குரு பூஜையில seeman வைகோ சந்திப்பு இதுக்கு இணையாக பேசும் பொருளாக மாறப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எப்படி சார் எடுக்கலாம் இவங்க ரெண்டு பேரோட சந்திப்பை?
seeman வைகோ சந்திப்பில் வைகோ அண்ணனுக்கு பெருந்தன்மையும் மெக்னானிமிட்டியும் ஒரு கிரேட் மேனுன்னு அண்ணானை அண்ணனை வந்து ஒரு நோபல் ஹார்ட்டட் மேனுன்னு அண்ணனை நிரூபிக்குது.
ஓகே.
ரெண்டு விஷயத்துக்கு அவர் சீமானை பா பாராட்டுறார்.
ம்.
இந்தியா கூட்டணியில் தான் இருப்பார், உறுதியாக இருப்பார், ஸ்டாலின் முதல்வர் தான் உறுதியாக இருப்பார், அது வேற விஷயம்.
ஓகே.
ஆனால் ரெண்டு விஷயத்துக்குள்ள அவர் சீமானை பாராட்டுறார். ஒன்று, தொடர்ந்து தனிச்சு ஒரு சுத்த வீரநாட்டு அரசியல் களத்துக்குள்ள நோட்டுக்கு சீட்டுக்கும் விலை போகாமல் அஞ்சாவது முறையாக தனிச்சே போட்டியிடக்கூடிய ஒரு தன்மையோட இன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ள வரக்கூடிய மண் குதிரைகள், விஜய் தான் சொல்றேன், வர்றதுக்கு முன்னாடியே பலம் நிரூபிக்காமலே பேரம் பேசும்போது, மண் குதிரைகள் பேரம் பேசும்போது தெளிவா நின்று ஓடுற குதிரையா அஞ்சாவது முறை தனிச்சு இரநூற்றி பத்து நாலு நிற்கிறாருங்கிறத வைகோ பாராட்டுறாரு.
ம். ம். ஓகே.
அண்ணனை பொறுத்தளவுல முத முறை அவர் எட்டு சதவீத வாக்கெடுத்தார்.
ம்.
ஜெயித்திருக்கலாம் சில சீட்டு, அது சில ஸ்ட்ராட்டஜிக்கல் இதில். அடுத்து அவர் தனிச்சு நின்றுக்கணும், உடனே திமுக எதிர்ப்புல கூட்டணி போயிருக்க கூடாது, அது அவர் ஃப்ளா பண்ணிட்டாரு.
ம். ஓகே.
அப்போ தன்னோட கடந்த காலத்தவரும் seeman கரெக்டாக போறதையும் யோசிக்கிறாரு. ஒரு சதவீதத்தில் இருந்த seeman எட்டு வந்துட்டாரு, அடுத்து பதினேழு போவார்னு ரவீந்திரன் துரைசாமி சொன்னான்னா என்ன தெரியும்?
ம்.
நாடார் சமுதாயத்தில் பெரிய இன்டலெக்சுவல், நியாயத்தை துணிச்சலாக நிற்கக்கூடியவன், ஜாதி கடந்து வைகோ அந்த மண்ணுக்கு மக்களுக்காக எவ்வளோ போராடினவரோ அடைய வேண்டிய உயரம் பெருசுன்னு நியாயமாக பேசக்கூடியவன்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
என்னோட கருத்துக்களும் கரெக்டாக இருக்கும்னு வைகோ அண்ணனுக்கு தெரியும், தம்பி துரை வைகோவுக்கும் நல்லாவே தெரியும்.
ஓகே.
அப்போ இவன் சொல்லக்கூடிய அளவுக்கு தனிச்சிருக்கனால சீமானுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி வந்துட்டு எடப்பாடியை பலவீனப்படுத்தி மீண்டும் ஜம்ப் பண்ணுவாருங்கிறதை உணர்றாரு சீமா இவர் வைகோ அண்ணன் அவர்கள்.
வைகோ. ம்.
அப்ப இந்த தனிச்சு போட்டிங்கிறதையும் பாராட்டுறாரு. இன்னொன்று பிரபாகர இமேஜை பெரிய அளவில் கொண்டு போனதையும் பாராட்டுறாரு.
ம்.
இந்த ரெண்டையும் மையமாக வச்சு ஒரு சகோதரன், மூத்த சகோதரன் இளைய சகோதரனை பாராட்டுற மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு தான் ஒரு நோபல் ஹார்ட்டட் பர்சன்னு வைகோ காட்டிட்டு போயிட்டாரு.
ம்.
இதே தன்மையை ஐயா நெடுமாறனும் காட்டுவாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், அந்த இடத்துல கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் கலைஞ்சு போகிறப்போ பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி, நீங்கள் இந்த கூட்டணி மேடையிலும் தொடருமா அப்படின்னதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தொடரும்னு சொல்கிறாங்க சார்.
மேடையில் அரசியல் ரீதியாக தொடராது,
ஓகே, நட்பு ரீதியாக ஒரு பாசமாக தொடரும்.
நட்பு ரீதியாக தொடரும். சீமானுக்கு பலமே இருநூற்றி பத்து நாலுலையும் தனிச்சு நிற்கிறது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே
அவர் தனிச்சு நிற்கிறாரு. மற்றபடி வைகோ வந்து ஒரு பெருந்தன்மையான மனிதன்னு தன்னை நிரூபிச்சுட்டு போயிட்டார். Is a great great man.
sir, ஆனால் Okay, இப்போ தவெக தரப்புலையா இருக்கட்டும், சமூக வலைதளங்கள் முழுக்க இவங்க ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டு பேசிக்கிட்டாங்க, இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க, இதுக்கு காரணம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்களே சார்.
தவெக மண்குதிரை, அது காகித புலி, அது பேப்பரில் இதில் தான் நினைக்குமே தவிர களத்தில் விஜய்க்கு நாற்பது கேண்டிடேட்டுக்கு மேலே இல்லை, இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் போட்டுக்கிட மாட்டார்.
ஓகே.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போக மாட்டான். கமலஹாசனோட இதில் கீழே தான் இருக்கிறாரு.
ம்.
கமலஹாசன் எடுத்த எடுப்புல முப்பத்தொம்பது கேண்டிடேட் எம்பி கேண்டிடேட் போட்டுட்டாரு.
ம்.
இப்படி கோயம்புத்தூர்ல தென் சென்னையெல்லாம் இவ்வளோ வெயிட் கேண்டிடேட்டை போட்டார்.
ம்.
அவர் இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த வெயிட் கேண்டிடேட் யாராவது இருக்காங்களா? கமலஹாசன் இருந்த அளவுக்கு வெயிட் கேண்டிடேட் இருக்காங்களா?
இல்லை.
எம்பிக்கே இல்லை. கமலஹாசனே எம்எல்ஏக்கு கேண்டிடேட் போட முடியல, ஒரு நூற்றி அறுபது எம்எல்ஏ கேண்டிடேட் தான் போட்டாங்க.
ம்.
இவர் கமலஹாசன் அளவு கூட எம்எல்ஏ கேண்டிடேட் விஜயால போட்டுக்கிட முடியாது.
ஓகே.
அவர் இரநூத்தி பத்து நாலு தொகுதியில் விஜய் பிறந்த நாள் நடந்ததுங்கிறாங்க. அப்போ இரநூத்தி பத்து நாலில் இவருக்கு ஆள் கிடையாது. முப்பத்தி அஞ்சு தொகுதியில் தான் அன்னதானம் நடத்துனாங்க. அன்னதானம் நடத்தணும்னா ஒரு இருபத்தாயிரம் ரூபாயாவது செலவு பண்ணணும், ஒன்று கலெக்ட் பண்ணியோ சொந்த காசோ போட்டு பண்ணணும்.
ம். ஆமா. ம்.
அப்படி ஒரு முப்பத்தஞ்சு தொகுதிக்குள்ளே தான் அவர் போன வருஷமே இந்த கலைஞர் பிறந்த நாளே அவருக்கு ஆள் இருந்தாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு பொய்யா மோசடியா செய்தியை கொடுத்தாங்க. நான் சொல்றது தவறுன்னா உங்க வெப்சைட்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அன்னதானம் நடந்ததை அப்லோட் பண்ணுங்க. ஆ நீங்க கேள்வி கேட்க மாட்டான்னு நினைச்சு மோசடி பண்ணிட்டு போயிட்டீங்க. தினத்தந்தி நிருபர் கேட்டதை வாங்கி போட்டுட்டு போயிடுவான்னு நினைச்சீங்க. நம்ம கேள்வி கேட்கும்போது திக்கி திணறீங்க, பதில் சொல்ல முடியாம நமக்கு எதிராக தனிநபர் தாக்குதலை ஈடுபடுறீங்க. பட் கேள்விக்கு பதில் என்ன? அடுத்து இப்போ ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு நாற்பது தொகுதிக்கு மேலே ஆள் இல்லைங்கிறது.
ம்.
மோ அமித்ஷாவுக்கு ஹோம் மினிஸ்டர் போ போடுகிற ரிப்போர்ட்டும் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேலே இவருக்கு கேண்டிடேட் இல்லை, இவரால் இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டுக்கிட முடியாது.
ஓகே.
கேண்டிடேட் போட்டு கேண்டிடேட் போட்டு பிரச்சாரம் பண்ணி விஜயகாந்த் இரநூத்தி முப்பத்தி நாலு போட்டது மாதிரியோ கமலஹாசன் நூற்றி அறுபது போட்ட மாதிரியோ போடுறதுக்கு இவருக்கு ஆள் பலம் இல்லைன்னு ஐபி ரிப்போர்ட் கொடுத்துருக்காப்புல. குஜராத் மோடி டீமும் எங்கிட்ட கேட்ட கூப்பிட்டு நாங்கள் அதான் சொன்னோம். அவங்களும் சர்வே பண்ணி பார்த்ததுல நாற்பது கேண்டிடேட் கூட இவருக்கு தேர மாட்டாங்க.
ம்.
இவரோட கரூர் நிகழ்வுக்கு எங்கேயுமே ஒரு அஞ்சலி போஸ்டர், அமைதி ஊர்வலம், இரங்கற் கூட்டம், கண்டன கூட்டம் எதுவுமே நடக்கல. ஆள் பலமே இல்லை.
ம்.
இவருக்கு தனிச்சு போட்டியிட விருப்பம் இல்லை.
ம்.
ஒரு கொள்கையை சொல்லி தனிச்சு போட்டியிடுறது இவரால் முடியாது.
ம்.
அடுத்து இவர்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பல கட்சி மாறி வந்த சந்தர்ப்பவாதிகள், தனிச்சு போட்டிட்டு அஞ்சு வருஷம் காத்திருக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லை.
ஓகே. ம்.
மாவட்ட லெவலானவங்களும் ஏதோ ஒரு கூட்டணியில தங்களுக்கு சீட்டு கிடைச்சா போதுங்கிற லெவலில் தான் இருக்கிறாங்க. நான் ஃபங்க்ஷனிங் ஃபங்க்ஷனிஸாக தான் இருக்கிறாங்க. தொண்டர்களும் எடப்பாடி கூட்டத்துக்கு போறாங்கன்னு தான் ஐபியும் இவருக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், ஆயிரம் கொள்கை விளக்க கூட்டம்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்னாரா இல்லையா?
சொன்னார் சார்.
சொன்னாரா இல்லையா?
ம்.
நடுநிலையாளர்களே, அரசியல் விமர்சகர்களே, பிரியன்களே, சவுக்கு சங்கர்களே, ரங்கராஜ் பாண்டேக்களே சொன்னாங்களா இல்லையா? எத்தனை கூட்டம் நடந்திருக்கு சொல்லுங்க. யாரை ஏமாத்துறீங்க? எங்க மோசடியை பண்றீங்க? அப்பாவி ரசிகனை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. அப்பாவி ரசிகனை ஏமாத்திட்டு இருக்கீங்க வலைத்தளத்துல. ஆயிரம் கூட்டம்னு போட்டதுக்கு எங்க எத்தனை கூட்டம் போட்டாங்க? டெய்லி நாம் தமிழர் நாலு கூட்டம், கார்த்திகா, இடும்பாவனம் கார்த்திக்கு, துரைமுருகன், அபுபக்கர், ஹுமாயூன், தமிழ்நாட்டுக்குள்ள எல்லா பகுதியிலையும் டெய்லி ஓடிட்டு இருக்கு. தாய் தமிழ் இதுல வந்து அந்த வலையொலியில அதை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க, நீங்க பார்க்கலாம்.
ஆமா, ஆமா.
ஆயிரம் கொள்கை விளக்கம் போட்டேன்னு சொன்னவங்க ஒரு கூட்டமாவது போட்டீங்களா? அமைப்பு இல்ல, கட்சி இல்ல, விஜய்க்கு முகத்தை வச்சு பாவலா பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
கை கால் உடம்பு எதுவுமே கிடையாது.
ஓகே.
சோ மண் குதிரை நான் சொன்னது நிரூபணமாகும்.
சார், நிர்மல்குமார் அவர்கள் வந்து அந்த நிர்வாக குழு பொதுக்குழு அந்த கூட்டம் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஸ் கேட்ட கேள்விகள், சார் கூட்டணி குறித்து என்ன சார் சொல்ல போறீங்கன்னு கேட்டதுக்கு, கரூருக்கு முன்பு நாங்கள் எந்த நிலைப்பாடில் இருந்தோமோ அதே நிலைப்பாடில் தான் இப்போ இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கிட்டத்தட்ட தனிச்சு தான் தவெக போக போறாங்கன்றதை நிர்மல்குமார் சொல்றாருங்களா சார்?
ராஜேந்திர பாலாஜி இருபது சீட்டுக்கு தான் தாவேக்காக்கு தகுதின்னு ஒரு பேட்டி கொடுத்தார், கவனிச்சிங்களா?
ஆமா.
நுணுக்கமாக கவனிச்சிங்களா?
கொடுத்தாரு.
நூற்றி எண்பது அதிமுக பாஜகவும் ஜெயிப்போம். அப்போ பாஜக தான் எங்களுக்கு தேவை. தம்பி சவுக்கு தம்பி ரங்கராஜ் பாண்டேக்கு எடப்பாடி கொடுத்த அடி, பாஜக தான் எங்களுக்கு தேவை.
ம்.
ஆர்டி வந்து பிஎம்ஓ மூலமா அண்ணாமலை மூலமா சீமான சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா நூற்றம்பது நூற்றி அறுபது தொகுதியில் மூணாவது போய் டெபாசிட் இழக்க நேரு நின்று கதறிட்டு போய் ஆர்டிக்கு அரசியலில் இருபது சதவீதத்தை உள்ளே கொண்டு போயிருக்கிறேன்.
ம்.
பார்லிமெண்ட்டுகளே தேவையில்லைன்னு நினச்ச பாஜக அசம்பிளிக்கு தேவைன்னு நான் உள்ளே வந்திருக்கிறேன்.
ம்.
பாஜக விட்டோம்னா அண்ணாமலையும் பிஎம்ஓவும் சீமான சிஎம்ஓ சொல்லிட்டாங்கன்னா என் கதை மூணாவது போயிடும். ஸோ எனக்கு எதிராக ஒரு அணி அமைக்க சக்தி படைத்த கட்சி பாஜக.
ம்.
அந்த கட்சி பார்லிமெண்ட்ல வேண்டாம்னு சொன்னவன் பாஜகவும் காங்கிரஸும் தேவையில்லாத அணின்னு சொன்னவன் பதினெட்டு சதவீத ஓட்டை என்டிஏ அண்ணாமலை எடுத்து காட்டினால உள்ள நுழைஞ்சிருக்கிறேன்.
ம்.
அதுதான் எனக்கு முக்கியம். அதிமுகவும் பாஜகவுன்னு சொன்னார். என்னையும் பாஜகவையும் பிரிக்க சதின்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா.
யாரை சொல்றாரு? எங்க ஆர்டி டீமை தான் சொல்றாரு.
ஓகே.
மிகப்பெரிய தலைவர் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா பெரிய தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் இருபது சதவீத ஓட்டில் இருக்கிறாரு.
ம். ம்.
ஆனா சாதாரண உண்மையாட்டும் நேர்மையாட்டும் மோடிக்காக ஃபைட் பண்ணக்கூடிய ஆர்டி டீமுக்கு டீமை தான் அந்த வார்த்தையை சொல்றாரு. வேற யார் இவரையும் பாஜகவையும் பிரிக்க சதி பண்றாங்க?
ம்.
பாண்டே பாஜக ஒண்ணும் இல்லைங்கிறாரு. ஸ்டாலின் பாஜக வச்சு இவரை அடிக்கிறாங்க.
ம்.
ஏன் யாரு பிரிக்க சதி பண்றாரு? எங்களை தான் சொல்றாரு. எங்களுக்கு அச்சப்பட்டு தான் வந்தாரு. இதை ஆடிட்டர் குருமூர்த்தி ஐயா புரிஞ்சுக்கணும், இல்லை கணேஷ் சாரி மன்னிக்கணும், ஹெச் ராஜா புரிஞ்சுக்கணும், வானதி சீனிவாசன் புரிஞ்சுக்கணும், மதுரை சீனிவாசன் புரிஞ்சுக்கணும், ஹெச் பாண்டே புரிஞ்சுக்கணும், அண்ணாமலைக்கு தெரியும், ஐபிக்கு தெரியும்.
ம்.
ஸோ பாஜக தான் முக்கியம்னு அந்த இடத்துக்குள்ள ராஜேந்திர பாலாஜியை வச்சு டிவி கேக்கு செக் அடிச்சிட்டாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி.
ஓகே.
இருபது சீட்டுக்கு தான் நீங்க மதிப்பு. அதிமுக பாஜக நூத்தி ஐம்பது ஜெயிக்கும், தவெக கூட வந்தா இரநூறு ஜெயிக்கும்.
ஓகே.
அப்போ தவெக வந்து இருபது சீட்டுக்குள்ளதான் தாவேக்கான்னு அடிச்சிட்டாப்புல.
ஓகே.
இது ஆர் பி உதயகுமார் எங்க உங்களை என்ன சொன்னாரு? பலம் நிரூபிக்காத தாவேக்காவை, ஏட்டு சுரக்கா தாவேக்காவை தினமலர்ல பொய் பொய் செய்தியா வெளியிட்டு அதை படிச்சியே விஜய் சந்தோஷப்படக்கூடிய தாவேக்காவை உண்மையில ஒன்றும் கிடையாது. அது ஜான் ஆரோக்கியசாமி கொடுத்த பைசாவுக்கு தினமலர் போடுவான், அதை பார்த்து இவர் படிச்சு சந்தோஷப்பட்டுக்கணும்.
ம். ம்.
உண்மையில ஒன்றும் கிடையாது. அதை வேற தெளிவா சொல்றேன்.
ம்.
அந்த தாவேக்காவுக்கு பவன் கல்யாண் ஏழு சதவீதம் நிரூபிச்ச பவன் கல்யாணுக்கு இணையாட்டு டெப்டி சீஃப் மினிஸ்டர் வாங்க அது இதுன்னு ஆர் we Udhayakumar சொல்லும்போது உங்களுக்கு இனிச்சுது.
ஆ.
இருபது சீட்டு கீழேன்னு ராஜேந்திர பாலாஜி சொன்னதும் நீங்க வந்து நாங்க தனிச்சு தான் போட்டின்னு சொல்றீங்க. சரி, இதவே விஜய் சொன்னா ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கும்.
ஓகே.
நாளைக்கு தூக்கி போட்டுக்கிட்டு பேரம் பேசி கூட்டணிக்கு போகும்போது விஜய் சொன்னாருன்னா மக்கள் மத்தியில விஜய் ஒன்றும் சொல்லலைங்க, அப்பவே ஒரு கூட்டணிக்கு தான் இருந்தாருன்னு மக்கள் மத்தியில பண்ணிடலாம்.
ஓகே.
நீங்களே சொல்லிக்கிட்டு கூட்டணிக்கு போனீங்கன்னா அது மோசடினு ஆகும்.
ம்.
அதனால விஜய் அதை சொல்லாம இருக்கிறாரு. நாம தனிச்சு தான் இருநூற்றி பத்து நாலுல நிற்போம்னு விஜய் சொல்லணும். என்னைக்கோ ஒரு மாநாட்டில் பேசிக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு தினமலர்ல கள்ள கப்சாக்களையும் அதையும் விட்டுட்டு இருக்கிறது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக ஒரு ஒரு விளம்பர அரசியல் தான் நீங்க அதில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓகே.
அதைத்தான் சீமானும் விமர்சனம் பண்றாரு. இரநூற்றி பத்து நாலுல நிற்பேன், புலி தனியாக தான் பாயும், திமுக அண்ணா திமுக காங்கிரஸ் பாஜக அனைத்தையும் எதிர்த்து நிற்பேன், காங்கிரசும் பாஜகவும் திமுக அண்ணா திமுகவின் ஊதுறவர்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு அடிச்சு நிற்கிறாரு seeman. இன்னைக்கு பசும்பொன்லே ஜெயலலிதா பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்க குரு பூஜையை காலி பண்ண பார்த்தாங்க. அதுல தப்பாகி அடிப்பட்ட நீங்க தங்க கவசம் கொடுத்திருக்கீங்க. எங்க ஐயா சித்தரு, சித்தருக்கு எதுக்கு தங்க கவசம்னு ஜெயலலிதாவை அடிக்கிறாரு.
ஆமா.
ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ், தனிச்சு போட்டிட்டு இருக்கக்கூடிய சுத்த வீரன் seeman ஜெயலலிதாவை அடிக்கிறார் அந்த இடத்துல. விக்கிரவாண்டில ஈரோடும் கிழக்குல நிற்க முடியாத கோழை நாய்கள் மாதிரி ஓடின விஜய் பேரம் பேசுறதுக்கு ஒரு பம்மாத்து பேட்டியை இவரை வச்சு விடுறாப்புல. அந்த பேட்டியை கொடுத்த நிர்மல்குமாருக்கே தனிச்சு நிற்க விருப்பம் கிடையாது, ஆதவ அர்ஜுனாவுக்கு கிடையாது, புஷி ஆனந்துக்கு கிடையாது, தாகிராவுக்கு கிடையாது, வெங்கட்ராமனுக்கு கிடையாது, யாருக்கும் கிடையாதுங்க.
ம்.
சும்மா பேரம் பேசுறதுக்கு ஊரை ஏமாத்துறதுக்கு கொடுத்த இது. ஐபி ரிப்போர்ட்டு நாற்பது எம்பி எம்எல்ஏ டிக்கெட் கிடையாது, ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் நாற்பது கிடையாது.
ம்.
எடப்பாடி கிட்ட போக போறாருங்கிறனால தான் இவரை எதிர்க்காம போனாலும் கொழுப்பு பிடிச்சி போனாரு. அவரா கொழுப்பு பிடிச்சி திமுக அரசியல் எதிரின்னு போனாரு, அது வன்மத்திலையும் கால் பிடிச்சுன்னு போனாருன்னு நிறுவதுக்கு தான் இவரை செல்லம் கொஞ்சம் கொஞ்சிறாரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின்.
ஓகே.
காரணம் நாற்பதுக்கு மேல அவர்கிட்ட கேண்டிடேட் இல்லை, அவங்களும் தனிச்சு நிற்கிறதுக்கு விருப்பம் இல்லைங்கிறது தான் ரிப்போர்ட்டு. பட் நீங்க பேரம் பேசுறதுக்கு இப்படி ஒரு வார்த்தையை விட்டுருக்கீங்களே தவிர உங்களால தனிச்சு நிற்க முடியாது. நீங்க மண் குதிரை தான். தேர்தல் மழை பெய்யும் போது அந்த மண் குதிரை கரைஞ்சி போகும்.
ஓகே.
உங்களை நம்பி வெற்றி கட்டி பேசுறவன் எல்லாம் விஜய் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வர முடியாதுங்கிறது நூற்றுக்கு நூறு ரவீந்திர துரைசாமி சொன்னது கரெக்டு தானே நாளைக்கு சொல்லி நீங்கெல்லாம் முகத்துல கரிபூசப்பட்டு நிற்பீங்க. இதுதான் உண்மை. இப்போ வந்து ஒரு சாகச அரசியலை பண்றாங்க. seeman பண்றது சத்திய அரசியல்.
ம்.
இருநூற்றி பத்தாம் நிற்பேன்னு சொல்லி ஜெயலலிதா அடிக்கிறாரு.
ஓகே.
வீரப்ப என்கவுண்டரை எடப்பாடி இப்போ கிளைம் பண்ண முடியுமான்னு அடிக்கிறாரு.
ம்.
பசும்பொன் ஐயா குருபூஜையை காலி பண்ண ஜெயலலிதா நின்னாங்கன்னு அடிக்கிறாரு. எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு மூணு முக்குலத்தோரை நீக்கினதுனால இப்போ ஜாதி அரசியல் பண்றீங்கன்னு அடிக்கிறாரு.
ம்.
எடப்பாடியை கவுண்டர் பண்ணதுக்கு பட்டேலுக்கு உள்ள அங்கீகாரம் என் பாட்டன் வஉசிக்கு இல்லை, அவருக்கு ஏன் பாரதத்தினல்லான்னு கேட்கிறாரு, பாரதியாருக்கு ஏன் பாரதத்திலான்னு கேட்கிறாரு.
ம்.
நீங்க எதுவுமே செய்யாம, கொடநாடு கொலையை பற்றி பேசாம, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசாம, அதிமுக ஊழலை பற்றி பேசாம, இருபது சீட்டுக்கு தான் நீங்க தகுதின்னதும் பொங்கி எழுந்து பேரம் பேசுறதுக்கு நீங்க இது போறீங்க.
ஓகே.
மீண்டும் நான் சகாதேவ் மாதிரி சொல்றேன், எடப்பாடி தலைமையில போனா, பாஜக இன்க்ளூஸ் அலையன்ஸ்ல போனா சினிமாவும் போயிடும், அரசியலும் போயிடும். ஏன்னா கொள்கை எதிரி அது இதெல்லாம் சொல்லிட்டு பண்ணுனா போயிடும். பாஜக உங்க எதிர்ப்பு வேண்டான்னு உங்களை டைலூட் பண்ணதுக்கு அமித்ஷா பேச்சுவார்த்தை அதுன்னு பேசுவார்.
ம்.
இதுதான் விஜய்க்குள்ள நிலைமை. தனிச்சு போடுறதுக்கு உங்களுக்கு கை காலு விரல் நகம் உடம்பு வேற என்னெல்லாம் தலை தவிர எதுவும் கிடையாது.
Okay sir. Sir இந்த ஸ்டேட்மெண்ட்டை போயிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்குறப்போ அவர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாரு, நாங்கள் அவர்கிட்ட நேரடியாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தலை, அவங்களும் எங்ககிட்ட வந்து நடத்தலை, எங்களோட கூட்டத்துக்கு ரெண்டு பேரை வந்து கொடி காட்டினாங்க, அவங்க ஒரு விருந்தினர்களாக வந்தாங்க, அவங்கள நாங்கள் எப்படி வேணான்னு சொல்ல முடியும், அதை வச்சு தான் நான் புள்ளியார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லிட்டு சொன்னனே தவிர வேற எதுவுமே அதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார். கூட்டாளிகள் விருந்தினர்களானது எப்பொழுது அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
எடப்பாடி ரெண்டாவது பெரிய கட்சி பாஜகங்கிறதுல உறுதியா இருக்கிறார்.
ஓகே.
விஜயால தனிச்சு போட்டியிட முடியாது, பலம் நிரூபிக்காத அவரால் ஒரு தனி அமைக்க அணி அமைக்க முடியாது.
ம். ஓகே.
சப்போஸ் நான் சொன்னது மாதிரி அவர் கேட்டு முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டு ஒரு ரெட்டை லட்ச சதவீத வாக்கெடுத்தா அவரால் இன்னைக்கு ஒரு அணி அமைக்க முடியும்.
ஓகே.
அந்த பலத்துக்கு தகுந்த ஒரு அணி அமைக்க முடியும். ஜான் ஆரோக்கியசாமியோட பொய்யான போல் உரையற உரைய நீங்க உணரணும். நம்ம கிட்ட கோடிகளை வாங்கிட்டு தான் நமக்கு ஜால்ரா அடிக்காங்கிறத உணரணும்.
ம்.
விஜய் ப்ரோ கோடிகளை உங்க கையில வாங்கின கோடிகளை வாங்கிக்கிட்டு தான் உங்களை கழட்டு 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 கழட்டுன்னு கழட்டி விடுறக்கூடிய வேலையை பார்க்குறாங்கன்னு உணரணும்.
ஓகே.
உங்களை நம்பி பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க.
ம்.
நீங்க விக்கிரவாண்டி மாநாடு நடந்ததுமே seeman சொல்லிட்டாப்புல, தம்பி பலம் நிரூபிக்காத ஒன்னை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டான். விஜயகாந்தாவது எட்டு பத்து அஞ்சுன்னு பலத்தை நிரூபிச்சாரு, மக்கள் நல கூட்டணி ஒன்று அமைச்சாரு, ஒன்னால கூட்டணி அமைக்க முடியாதுங்கிறத seeman தெள்ள தெளிவா சொன்னார்.
ம். ஓகே.
ஸோ கூட்டணி அமைக்க முடியாது, தனிச்சு போட்டியிடுறதுக்கு உங்களுக்கு கேண்டிடேட்ஸ் இல்லை நாற்பதுக்கு மேலே.
ம்.
மீண்டும் இதை நான் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன், நீங்கள் என்னை வாயடைக்கிறதுக்கு, நான் சொல்றது தவறுன்னு நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு, ரவீந்திரன் துரைசாமி நியாயமாக பேசுறதுன்னு நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு. இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் யார் யார் உங்களுக்கு அன்னதானம் பண்ணாங்க விஜய் பிறந்த நாளுக்குன்னு நீங்கள் உங்கள் வெப்சைட்லேயோ பத்திரிகைகளையோ ஒரு விளம்பரமோ ஏதோ கொடுத்துருங்க, நான் ஒத்துட்டு போயிடுறேன்.
ஓகே.
உங்களுக்கு இரநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் இருக்கான்னு.
ம்.
முப்பத்தஞ்சு தொகுதிக்கு மேலே உங்கள் பிறந்த நாளுக்கு இருபத்தாயிரம் ரூபா செலவழித்து அன்னதானம் பண்ணதுக்கு ஆள் இல்லை.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் பண்ற எல்லா வேலையுமே ஒரு கூட்டணி பேரத்துக்காக பண்றீங்க. அல்லது ஜனநாயகம் ரிலீஸ் வர இப்படியே கொண்டு போயிட்டு ஜனநாயகம் ரிலீஸுக்கு பிறகு ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
தவறான தவறான ஜான் ஆரோக்கியசாமி ஆலோசனையில anything that built upon casteism will crack டவுன்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுவார். Anything that built upon religion also crack டவுன்னு. அவன் கிறிஸ்தவருங்கிறனால கிறிஸ்தவர் ஜோசப் விஜய் அவருக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்து அவர் சொன்ன தப்பான தகவல்களெல்லாம் ஏற்று ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து யதார்த்தம் விஜய் கண்ணுக்கு தெரியுது. விஜய்க்கு அது புரிஞ்சிருக்கும், நம்ம Sahadeva மாதிரி தான் பேசுறோன்னு தெரிஞ்சிருக்கும்.
Okay.
இது ஜனநாயகம் படத்துக்கு பிறகு ரிட்டர்ன் பேக் ஆகி போறது விஜய்க்கு நல்லது.
ஓகே.
பலம் நிரூபிக்காத உங்களை எடப்பாடி பெருசா மதிக்க மாட்டாருன்னு Rajendra பாலாஜியை வச்சு காட்டிட்டாரு.
Okay. ம்.
உங்களுக்கு ஆர் வி உதயகுமாரை வச்சு பவன் கல்யாண் பேசும்போது இனிச்சுது. இவரை வச்சு இருபது சீட்டுன்னு சொல்லும்போது கசந்துட்டு மீண்டும் உங்களுக்கு எடப்பாடி வந்து கசப்பை தான் தருவார்.
ஓகே. ஓகே.
இனிப்பை கொடுத்தாருன்னா அவருக்கு வந்து பலம் இல்லை, பலம் இல்லாதவருக்கு சீட்டை கொடுக்காருன்னு அவருக்கு லீடர்ஷிப்புக்கு அது பலகீனமாயிரும்.
ம்.
ஸோ இதெல்லாம் பெரிய சிக்கல்கள் இருக்குது. பலம் நிரூபிக்காம நீங்க கூட்டணி அது இதெல்லாம் சொல்றது ரொம்ப வெரி ராங் ஸ்ட்ராட்டஜி.
ஓகே.
அந்த ராங் ஸ்ட்ராட்டஜியை பண்றதுக்கு ஒருத்தருக்கு பெரிய அளவுக்கு ஃபண்ட் பண்ணி பரிதவிச்சு போய் நிற்கிறீங்க. என்னோட அட்வைஸு தெளிவாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன், ஜனநாயகம் படத்துக்கு பிறகு ரிட்டர்ன் பேக் ஆகிறது விஜய்க்கு நல்லது. அதுதான் உங்கள் சினிமா மார்க்கெட்டுக்கு நல்லது, அரசியலுக்கு நல்லது. அல்லது ரெண்டும் இழந்து சிவாஜி நிலைமைக்கு ஆளாவீங்க. இது மனப்பூர்வமாக உண்மையை உணர்ந்து சொல்கிறேன்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்செப்ட். நன்றி சார்.
நன்றி.